எல்லாருக்கும் வணக்கம்.
Varun, ஏன் வணக்கமே இவ்வளவு சோகமா இவ்வளவு டல்லா சொல்ற?
ம். இல்ல ஒரே டென்ஷனா இருக்கு. நீங்க வேற ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டீங்க. நானும் ஒரு ட்ரிப்பு போனா நல்லா இருக்கும்.
இல்ல, நீ எந்த இடம்னு மட்டும் சூஸ் பண்ணிட்டா போதும், ஹோட்டலு, டிராவலு, ஃபுட்டு எல்லாமே பார்த்துப்பாங்க ஜிடி ஹாலிடேஸ்.
ம். அப்படியா?
ஆமா,
சரி, ஏன் ஜிடி ஹாலிடேஸ்?
ஏன் ஜிடி ஹாலிடேஸ்னா, இப்போ நீ வெளியூரோ வெளிநாடோ போறேன்னு வச்சுக்கோவேன், அங்க டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது, என்னென்ன சாப்பாடு நல்லா இருக்கும்னு தெரியாது, ஹோட்டல் என்னங்கிறது நமக்கு தெரியாது, என்னென்ன இடங்களை சுத்தி பார்க்கலாம் நமக்கு தெரியாது.
ம். ம்.
இது எல்லாமே கம்ப்ளீட்டா நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க ஜிடி ஹாலிடேஸ்.
ஓ! வெளிநாடு கூட போலாமா?
வெளிநாடு தமிழ்நாடு, கேரளால ஆரம்பிச்சு அமெரிக்கா, இந்தோனேஷியா, யூரோப்பு, ஜப்பான் எங்கனாலும் போயிட்டு வரலாம். ஆனா அதுக்கு பாஸ்போர்ட் மட்டும் தேவை.
ம். பாஸ்போர்ட் வேணும். சரி, வேற ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் குடுக்குறாங்களா?
நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கு.
ம்.
அதை தாண்டி எஜுகேஷனல் ட்ரிப், அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க எஜுகேஷனல் ட்ரிப் போறதுனால வந்து போகலாம். பிஸ்னஸ் ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நீயும் ஒரு ட்ரிப் போயிட்டு வா, டென்ஷனை குறைச்சிட்டு வா,
போயிட்டு வரேன். லீவு.
கிடைக்கும்.
ம்.
போயிடலாமா? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, எந்த நாட்டுக்கு போலான் இருக்க?
ம். கொடநாட்டுக்கு போலான்னு இருக்கேன். அந்த பங்களாவ ஒரு தடவையாவது பாத்துரணும்.
கனடா தான் பிளான் பண்ணி வச்சிருக்க.
கனடாவா? இல்லையே, பாஸ்போர்ட் வேணுமே. ம்.
ஆமா, ஆனா எல்லாருமே இந்த IPL match பாக்குறதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
ம்.
இப்ப கூட சிஎஸ்கேக்கும் லக்னோக்கும் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, கம்பீர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நடந்துட்டு இருக்கு.
கோலி வர மாட்டார்லங்க.
கோலி வர மாட்டாரு.
ஆமா, சனிக்கிழமை வேற சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் மேட்ச் சென்னையில இருந்து நடக்க போகுது.
அ. ம்.
நேத்து சென்னையில மழை வேற, அதெல்லாம் பொருட்படுத்தாம ரசிகர்கள் வந்து நின்றுகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
காலையில அத்து மீறி சில பேர் உள்ள நுழைய பார்க்க போலீஸ் தடியடி நடத்திருக்காங்க அவங்க மேல.
ஓஹோ! இது வேற நடந்துட்டு இருக்கா?
ஆனா வெறிகுண்டு மேட்ச் பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்காங்க.
ம்.
டிக்கெட் விலை எல்லாம் தாறுமாறா வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
மார்க்கெட் ரேட் வந்து 3000 ரூபாயில ஆரம்பிச்சு 6000 7000 வரைக்கும் போய்கிட்டு இருக்கான்.
ம்.
நம்ம கிட்ட இருந்தே காலையில ஸ்கிரிப்ட் படிச்சுக்கிட்டு இருந்தோம் நானும் நீயும்.
ஆ.
ஒரு 3 பேர் இருந்து கேட்டுட்டாங்க, IPL ticket கொடுங்க ஐயா, அரேஞ்ச் பண்ணித்தாங்க ஐயா.
ஆ. ஆமா, நெறைய பேர் அத பார்க்கணும். அந்த IPL திருவிழாவ பார்க்கணுங்கிறதுக்காக ஆர்வமா இருக்காங்கல்ல. அதே மாதிரி மதுரையிலயும் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு.
ம்
சித்திரை திருவிழா. மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த தேரோட்டம் நடந்தது. இத தாண்டி மதுரைக்கு வந்து இன்னைக்கு அழகர் வந்து புறப்பட்டு இருக்காரு.
ம்
வெள்ளிக்கிழமை வந்து அவர் வைகை ஆற்றுல வந்து இறங்க போறாரு. அதனால மதுரையே வந்து கோலாகலமா இருக்குது.
ஆமா, இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தினம், உலக பத்திரிகை சுதந்திர தினம். 1993ஆம் ஆண்டிலிருந்து மே 3ஆம் தேதி இந்த தினத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல பத்திரிகை சுதந்திரங்கிறது கேள்விக்குறியா தானே இருக்கு.
ம்.
ஏன்னா எதை நியாயத்தை பேசினாலும் எந்த தர்மத்தை வந்து பேசினாலும் சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, எப்படியாவது அடக்கி ஒடுக்கிடலாம்னு வந்து நினைக்கிறாங்க. யுனெஸ்கோ அறிக்கையின்படி ஒவ்வொரு 4 நாளைக்கு ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் கொலை செய்யப்படுறாராம் உலகம் முழுக்க.
மொத்தம் வந்து 180 நாடுகள் கொண்ட பட்டியலில் இந்த பத்திரிகை சுதந்திரத்துல இந்தியா இருக்கிற இடம் 161. போன ஆண்டு 150வது இடமா இருந்தது. இப்ப 11 இடங்கள் பின்னோக்கி வந்து போயிருக்கு. 2016ல இருந்து 2022 வரைக்கும் உலகம் முழுவதும் 455 பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. போன ஆண்டு மட்டும் 86 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல இந்தியால 22 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ம். ஆமா. அந்த ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து இதெல்லாம் வெளியிட்டுட்டு இருக்காங்க. அந்த 180 நாடு கொண்ட பட்டியல்ல யார் யாருக்கு என்னென்ன இடம்னு ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
சிலர் வந்து நினைக்கலாம் 161 அவ்வளோ சுதந்திரமா இருக்கீங்களான்னு கூட சில பேர் நினைப்பாங்க. இங்க உள்ள சில பேரு.
அதான் ஆக்சுவலி பத்திரிகை சுதந்திரம் காக்கப்பட்டா மட்டும்தான் ஜனநாயகம் வந்து காக்கப்படும்.
ம். ஆமாம். ம்.
பத்திரிகை சுதந்திரத்துக்கு ஸ்டாலின்லாம் வாழ்த்து சொன்னாரு, மோடி வாழ்த்து சொல்லலையே.
ஓ my காடுன்னு எதுவும் சொல்லலையா?
சொல்லல, அதை கூட சொல்லலப்பா.
ஓகே. இன்னொரு பக்கம் ஸ்டாலினை பத்தி சொன்னீங்கல்ல, இப்ப திமுக என்ன பண்றாங்கன்னா மே 7, 8, 9 அந்த 2 ஆண்டுகள் ஆட்சி முடியுது இல்ல, அதனால மே 7, 8, 9 வந்து 1222 இடங்கள்ல சாதனை விளக்க பொதுக்கூட்டம் போடுறாங்களாம். அதுல காஞ்சிபுரத்துல உள்ள அந்த கண்டோன்மெண்ட் நகர்ல வந்து முதலமைச்சரே உரையாற்றுறாராம், அதை சொல்லியிருக்காங்க.
ஓகே, அந்த 12 மணி நேரம் கொண்டு வந்து 8 மணி நேரம் குறைச்சாங்களா, அதை சொல்லுவாங்களா?
ஆமா, எப்படி இருக்கும் அந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டம்ங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன எதெல்லாம் சொல்ல போறாங்க அப்படின்ட்டு.
ஆமா, வேலுமணி வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்.
தினம் தினம் தமிழ்நாட்டில இருந்து, முக்கியமா கோயம்புத்தூர்ல இருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு கொள்ளையடிக்கப்படுதான்.
ம்ஹும்.
ஒவ்வொரு நாளும் 4000-லிருந்து 5000 லாரிகள்ல கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. முக்கியமா திமுக காரங்களாலதான் கொள்ளையடிக்கப்படுது. இதெல்லாம் கண்டு காணாம இருக்கு இந்த அரசுன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
யாரு? எஸ்பி வேலுமணியா? ஓஹோ, சரி சரி. ம்.
எதிர்கட்சியா இருக்கவங்க சொல்லதான் செய்வாங்க.
ஆ.
பட் வந்து நம்ம விசாரிக்கிறப்பவுமே அந்த மாதிரிதான் நிறைய வந்துட்டு போய்கிட்டு இருக்குல்ல.
ம்.
ஆறே காணாம போயிடுச்சு வேலூர்ல.
ஆமா.
கிராம நிர்வாக அலுவலர்கள் VAO-க்கள் வந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
நேர்மையா பணியாற்றவே எங்களால முடியல, பணியாற்ற சில பேரையும் வந்து கொலை செய்யறாங்க, கொலை முயற்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தூத்துக்குடியில நடந்துச்சு, ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க.
ம்.
சேலத்துலயும் ஒருத்தர் வந்து கொலை முயற்சி வேற நடந்தது. அதனால VAO-க்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை, அதனால நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் தற்காப்பு கலை வந்து சொல்லிக் கொடுக்கணும், தேவைப்படும் பட்சத்துல கைத்துப்பாக்கி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம். ஆஹா!
இதே சட்டமன்றத்துலதான் எல்லாமே இல்லை இல்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் இல்லை அப்படின்னாரு.
கைத்து. ம்.
பட் அரசாங்க ஊழியர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அரசாங்க ஊழியர்களே சொல்றாங்க.
ஆமா. அவங்களும் இல்லைன்னு தான் சொல்றாங்க. பாதுகாப்பு இல்லைன்னு. ஆனா எல்லார் கையிலயும் துப்பாக்கி குடுக்கறதுங்கிறது பெரிய பிரச்சனையே தான் ஆகும்.
உண்மைதான்,
இருந்தா கூட அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு குடுக்க வேண்டியது அரசோட கடமை.
உயிர் பயத்துல இருக்காங்கன்னு தெரியுது.
ம். ஆமா. அவங்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பா குடுக்கணும். இன்னொரு பக்கம் அந்த வேங்கைவயல் விவகாரம் இருக்குல்ல, அதுல 6ஆம் தேதி வந்து அந்த நீதிபதி சத்யநாராயணன் தலைமையிலான அந்த தனிநபர் ஆணையம் வந்து விசாரிக்க போதாம். நேரடியா அங்க போய் விசாரிக்க போறாங்களாம்.
இந்த சாதனை பொதுக்கூட்டத்துல இதை பத்தி வந்து பேசலாம்.
ம். ம்.
திமுக அரசு கர்நாடகால தேர்தல் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
எவ்வளவு நாள் ஆயிடுச்சு.
எல்லா கட்சிகளும் மாறி மாறி வாக்குறுதியில கொடுத்து தள்ளுறாங்க.
ஏன் சொல்லும் போதே சிரிக்கிறீங்களே?
இல்ல, அது வாக்குறுதியில நினைக்கிறப்ப பிஜேபி அரை லிட்டர் பால்லாம் இலவசம் கொடுக்குறாங்களாமே.
அது அவங்களுக்கு அந்த நந்தினி பால்ல வேற ஆப் ஆயிடுச்சுல. குஜராத்ல இருந்து அமுல கொண்டு திணிக்க பாக்குறாரு அமித்ஷா எல்லாம் பிரச்சாரம் பண்ணோன்னே, சரி பாலையே ஃப்ரீயா கொடுத்துருவோம்னு கொடுத்துட்டாங்க போல.
ஆமா, அது காங்கிரஸ் இருக்க தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, வித்தியாசமா இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து பெண்களுக்கு பேருந்துகள் இலவசம்ல அதை வந்து கொடுக்க போறாங்களாம். அதே மாதிரி குடும்ப பெண்களுக்கு 2000 ரூபா, வேலையில்லா பட்டதாரிகளுக்கு 3000 ரூபா, இதெல்லாம் தாண்டி மேகதாது அணை கட்டுறதுக்கு 9000 கோடி ஒதுக்கீடு செய்வோம்னு தேர்தல் அறிக்கையில கொடுத்தது தமிழ்நாட்டுல கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ஆமா, எப்பவுமே தேசிய கட்சிகளுக்கு ஒரு மாநிலத்துல ஒரு நிலைப்பாடு, இன்னொரு மாநிலத்துல ஒரு நிலைப்பாடுங்கிறது எப்பவுமே சிக்கலா தான் இருக்கும். இதை தாண்டி அமித்ஷா வந்து அங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரிசு அரசியலுக்கும் அரசியல் தலைவர் மகனுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னப்பா அது, அவங்க கொடுத்துக்கிட்டா மட்டும் எல்லாம் சரி, மத்தவங்க கொடுத்தா தப்புனா நியாயமாப்பா அது?
எந்த குடும்பத்தோட கண்ட்ரோல்லையும் வந்து பாஜக இல்ல, ஒரு குடும்பத்தோட கண்ட்ரோல்ல இருந்தாதான் வாரிசு அரசியல்ன்ட்டு அவர் ஒண்ணு சொல்றாரு. அங்க வந்து எடியூரப்பாவோட பையனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க அவருக்கு, விஜயேந்திராக்கு. அதை பத்தி தான் இப்படி சொல்லியிருக்கிறாரு. இதை தாண்டி வந்து காங்கிரஸை பத்தி என்ன சொல்றாருன்னா, அவங்க பயங்கரவாதத்தை பரப்புறதுதான் காங்கிரஸோட வேலையே. காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அங்க பல கலவரங்கள் வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்துறை அமைச்சரே இவர் தான். அந்த கலவரங்கள் நாட்டுல எந்த பகுதியில நடந்தாலும் அதுக்கு இவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு சொல்லிட்டாரு போல.
தேர்தல் பிரச்சாரத்துல அவர் கட்சி தலைவரா இருக்காரு. தேர்தல் பிரச்சாரம் முடிச்சாலே உள்துறை அமைச்சர் ஆயிடுவாரு.
ஓ, அந்த மாதிரி மாறிக்கிறாரு.
அந்நியன் நம்பி ரெமோலாம் எட்டி பார்க்க மாட்டாரு அவருக்கு.
ஓ, ஓகே ஓகே, எட்டி பார்க்க மாட்டாரு. இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காருல்ல. என்ன பண்ணிட்டாங்க காங்கிரஸ்ல, நாங்க வந்து யோகி ஆதித்யநாத்தும் இப்படிதான் பேசுறாரு, நட்டாவும் இப்படிதான் பேசுறாரு, அமித்ஷாவும் இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை தான் பண்ணிட்டு இருக்காரு, இவங்க மேலாம் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு தேர்தல் ஆணையத்துல போய் புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமா, தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லுதுன்னா, காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி மற்ற கட்சிகளும் சரி, இந்த மாதிரிலாம் நீங்க வந்து சர்ச்சையா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிச்சு விடுவோம் பிச்சு, தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்குன்னு மிரட்டிருக்காங்கப்பா.
ம் ம் ஓ, அப்படியா?
ஐயோயோ, எல்லாருக்கும் பயம் வந்து இருக்கும் நேரத்துக்கு.
ஆமா, இந்நேரம் கரெக்டா பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ராகுல் காந்தியும் பேசியிருக்காரு அங்க. என்னன்னா, நம்ம நேத்தே ஷோல சொல்லியிருந்தோம். நாங்க என்ன சொல்லியிருந்தோம்னா, அந்த 91 தடவை என்ன அவமானப்படுத்திட்டாங்கன்ட்டு எண்ணி அதை வந்து மோடி வந்து பிரச்சாரத்துல சொன்னாரு. அதை வந்து நீங்க சொல்லாதீங்க, மக்களை பத்தி பேசுங்க அப்படின்னு ராகுல் காந்தி அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா அவர் வந்து திரும்பியும் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு தான் நேத்து பேசியிருக்காரு. கார்கே என்ன பாம்புன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை பத்திலாம் பேசியிருந்தாருல. அதுக்கு திரும்ப ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயோ இந்த 91 கொஞ்சம் விடுங்க, அதை தாண்டி வந்து பெட்ரோல் விலை வந்து 2014 நீங்க ஆட்சிக்கு வந்தப்ப 70 ரூபா இருந்துச்சு, இப்ப 102 ரூபா. கேஸ் சிலிண்டர் 400 ரூபா இருந்துச்சு, இப்ப 1200 ரூபாய் தாண்டிடுச்சு. இதே மாதிரி சமையல் எண்ணெயோட விலை 60 ரூபால இருந்து 200 ரூபா ஆயிடுச்சு. 42% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, 40 கோடி பேர் ஏழையா இருக்கிறாங்க, 90 லட்சம் தொழில் நிறுவனங்களை வந்து மூடிட்டாங்க. இந்த கணக்கெல்லாம் பேசாம அந்த 91 புடிச்சிட்டு தொங்காதீங்க அப்படின்னு திரும்பியும் சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல, இப்ப நீ சொன்ன என் காதுல எல்லாம் விழுகல, இதே விஷபாம்புன்னு சொல்லு.
விஷப்பாம்பு.
காதுல விழுந்துருச்சு.
அந்த மாதிரிதான் அவர் பேசியிருக்காரு. 91 வந்து விடுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு அவரு.
அதான்ப்பா, இத மாதிரி விலைவாசி உயர்வை பத்தி எல்லாம் பேசினா ஒரு காதுல விழுகாது. விஷப்பாம்புன்னு சொன்னா காதுல கரெக்டா விழுகும். அந்த சமயத்துல என் காதல் கேட்காதுங்கிற மாதிரி இருப்பாங்க பிஜேபி காரங்க.
விழுந்திருக்கு.
ஆனா கர்நாடகால இப்ப பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் லீட்ல இருக்காங்க.
இருக்காங்க. ஆனா அமித்ஷா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, 2024 அதாவது இந்த கர்நாடகா தேர்தலில் பாஜக ஜெயிச்சதுன்னா 2024 மோடி மீண்டும் பிரதமர் ஆவார்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா காங்கிரஸ்ல லீட்ல இருக்காங்க. என்ன சொல்ல வர்றாரு? எதுவும் உள்குத்து வச்சு சொல்றாரா?
ஒருவேளை மோடி வர்றதை அமித்ஷாவே விரும்பலையோ?
இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ராகுல் காந்தி மோடிங்கிற பேரை சர்ச்சைக்குரிய வகையில பயன்படுத்துறதுனால சூரத் நீதிமன்றம் அவர் குற்றவாளின்னு அறிவிச்சாங்க. அதன் அடிப்படையில் அவருக்கு எம்பி பதவி பறிக்கப்பட்டது. இதை எதிர்த்து வந்து குஜராத் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தார் ராகுல் காந்தி. அதை முன்னாடி விசாரிக்காத இருந்த கீதா அப்படிங்கிறவங்க வந்து விலகிட்டாங்க, நான் இந்த வழக்கை விசாரிக்கலப்பா அப்படின்னு. அதற்கு பிறகு வேறொரு நீதிபதிக்கு வந்தது. இடைக்கால நிவாரணம் ராகுல் காந்தி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வழக்கு விசாரணையை கோடை விடுமுறைக்கு பிறகு ஒரு மாசத்துக்கு அப்புறம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் லீவ்ல போயிட்டாங்க.
கோடை விடுமுறைன்னு சொன்னீங்களே, நமக்கெல்லாம் இல்லையா?
அது நீதிமன்றத்துக்கு மட்டும் இந்த மே மாசம் லீவ் விடுவாங்க. உயர் நீதிமன்றமா இருக்கட்டும் அவங்களுக்கும் விடுறாங்கப்பா.
ஸ்கூலுக்கெல்லாம் விடுவாங்க. விடுறாங்களா? ஓகே. இந்த கோடை விடுமுறை பத்தி பேசும்போது இன்னொரு வழக்கு, ஒரு முக்கியமான வழக்கு, பில்கிஸ் பானு வழக்கு. 2002 குஜராத் கலவரத்துல அவங்க 5 மாத கர்ப்பிணியா இருந்தபோது அவங்கள கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தில் உள்ள பல பேரை கொன்றிருந்தாங்க. அந்த குற்றவாளிகளை வந்து குஜராத் அரசு வந்து முன்கூட்டியே விடுதலை பண்ணிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. எதுக்காக முன்கூட்டியே வந்து விடுதலை பண்ணீங்க அப்படின்னு பில்கிஸ் பானு வந்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதுல உச்சநீதிமன்றத்துல அந்த KM Joseph நீதிபதி அவரோட அமர்வு தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவர் நேற்று கடுமையா பேசியிருக்காரு அந்த வழக்கறிஞர்கள் கிட்ட.
ம்.
என்ன சொல்றாரு அவர்னா, ஜூன் மாசத்துல நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன், இந்த மே 19க்கு அப்புறம் என் கோடை விடுமுறை வேற ஆரம்பிக்குது, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வேணும்னே வந்து காலம் தாழ்த்துறீங்க, அந்த விடுதலை செய்யப்பட்டவர்களுக்கு ஆதரவா வந்து நீங்க செயல்படுறீங்கன்னா அவங்களோட வழக்கறிஞர்களை வந்து திட்டியிருக்காங்க. அதாவது நான் விசாரிக்க கூடாது, இந்த அமர்வை வந்து விசாரிக்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் ஓப்பனா சொல்லி அந்த வழக்கறிஞர்களை கடுமையா வந்து திட்டியிருக்காரு. நீங்க முதல்ல வந்து நீதிமன்றத்தோட அதிகாரிகள் அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு உங்க கடமையை செய்யுங்க அப்படின்னு அறிவுரையும் சொல்லியிருக்காரு.
ம்.
இது ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்கு. அவங்க வந்து வேணும்னே வந்து சாக்கு போக்கு சொல்றாங்கன்னு ஒரு நீதிபதியே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது.
மேபி தீர்ப்பு கொடுக்கலாமா அவர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளார, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் ம்
நிச்சயம் நீதி கிடைக்கணும் பில்கிஸ் பானுவுக்கு.
ம்
நீ கோடை விடுமுறை வேணும்னு கேட்டேல்ல,
வேணும்னு கேட்கல, இருக்குமான்னு கேட்டேன்.
வந்ததுல இருந்து பாக்குறேன், டூர் போலாமான்னு கேக்குற, லீவ் வேணும்னு கேக்குற.
கேட்கிறேன், காதுல விழுகலையே. சரி விடுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்க.
பஞ்சாப் அரசு என்ன பண்ணிருக்கு, இந்த கோடை காலத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும்ல, அதனால அலுவலக நேரத்தையே மாத்தி வச்சிருக்காங்க.
ம். ஆ.
முன்னாடி எல்லாம் காலையில 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும், இப்ப என்னன்னா காலையில 7:30 இருந்து 2 மணி வரைக்கும். இதனால ஒரு மணி நேரம் அலுவலக நேரமும் குறையுது, லஞ்ச் டைம் அரை மணி நேரத்தை கட் பண்ணிட்டாங்க.
ஆ. ஓகே.
வீட்டுக்கும் சீக்கிரம் வந்து போயிடலாமா. காலையில் உற்சாகமா எல்லாம் வராங்களாம் அலுவலகத்தை நோக்கி. நேற்று வந்து அந்த மாநில முதல்வர் பகவந்த் மான் காலைல 7:28 அலுவலகத்துக்கு வந்துட்டாரு.
ம்.
எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புங்கப்பா, வெயிலா இருக்கு கிளம்புங்கப்பான்ட்டாங்க.
ஓகே. <laughs> அப்படின்ட்டாங்க.
பல மாநிலங்கள்ல அதை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்.
ச்சே! ஆமா, நம்மளுக்கும் வெயில் அடிக்குது. இப்ப மழை பெஞ்சிட்டு இருந்தா கூட வெயில் தானே இருக்குது மத்த நாள்லாம்.
ஆபீஸ் டைம் மாத்தணும்னு கேக்குறியா? ஆபீஸ்ல கேட்க வேண்டியதெல்லாம் ஷோல கேட்டுக்கிட்டு இருக்க.
அத நான் எதுவுமே கேட்கல.
சரி, ஷோ முடிச்சு பேசிப்போம்.
அடுத்த செய்திக்கு வந்துடுறேன். சரி, பஞ்சாப்ல இருந்து அப்படியோ யூபிக்கு போனோம்னா, யூபியில யோகி ஆதித்யநாத் அந்த அவரோட முதலமைச்சர் அந்த இல்லத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து தீக்குளிச்சு தற்கொலை பண்ணியிருக்காரு. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி தீக்குளிச்சாரு.
ம்.
அவர் இப்போ வந்து உயிரிழந்திருக்காரு சிகிச்சை பலனின்றி. இதுல என்ன அப்படின்னு அங்க இருக்கவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாராம் ஒரு பாஜக எம்எல்ஏ மேல. அவர் என்னை துன்புறுத்துறாரு, என்னை டார்ச்சர் பண்றாருங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாராம்.
ம்.
அவர் பேரு ஆனந்த் மிஸ்ரா அப்படிங்கிறதான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் பேரு.
ம்.
ஆனா அந்த போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிஜேபி எம்எல்ஏக்கு வந்து நீங்க வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்கீங்கன்னு அவரை ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சு சித்திரவதை பண்ணதா சொல்லப்படுது. அதனாலதான் அவர் தற்கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிறது அங்க உள்ள குற்றச்சாட்டு.
ம்.
இதை அங்க உள்ள எதிர்கட்சியான சமாஜ்வாடியோட தலைவர் அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை கொலை வழக்கா வந்து பதிவு பண்ணணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும், ஏன்னா பிஜேபி எம்எல்ஏ தொல்லை பண்ணதுனாலதான் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். யூபியில அந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா கேரளால வேற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. சினிமா படத்தை வச்சு The Kerala Story மே 5ஆம் தேதி வெளியாக போகுது இந்த படம். இந்த படத்தை வந்து அந்த மாநில முதல்வர் பினராயி விஜயன் வந்து எதிர்க்கிறாரு.
ம்.
அங்க இருக்கிற காங்கிரஸ் வந்து எதிர்க்கிறாங்க.
ஆமா, எதிர்கட்சியான காங்கிரஸும் எதிர்க்கிறாங்க.
ஆமா, அந்த விஷயம் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அந்த மாதிரி விஷத்தன்மை கொண்ட கருத்துக்களா தான் வந்து இருக்கு. ஏன்னா 32,000 பெண்கள் வந்து ISIS அமைப்பு வந்து மூளை சிலை செஞ்சு வேற மதத்துக்கு மாத்திட்டாங்கிற மாதிரி டைலாக் எல்லாமே ட்ரெய்லர்லயே வந்து இருக்கு.
ம்.
படம் வெளியாச்சுன்னா பல சர்ச்சைகள் வந்து உருவாகும். நேற்று உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு, இந்த படம் தடை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிளம்பி போயிருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாகரத்னா அமர்வு தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க முதல்ல உயர்நீதிமன்றம் போயிட்டு தான் இங்க வரணும், இன்னொன்னு என்னன்னா அதுக்கான சான்றிதழும் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மனுவை நிராகரிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப தமிழ்நாடு உளவுத்துறை அலாட் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டுல இந்த படம் தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ண விடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு அரசுக்கு வந்து பரிந்துரை கொடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு பதற்றமான சூழல் வந்து உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய பேர் அரசியல்வாதிகளை தாண்டி நிறைய பேர் கூட இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, இந்தியாவுடைய மிக முக்கியமான கலைஞர்களில் ஒருவர் சினிமோட்டோகிராஃபர் PC Sriram sir.
ம்.
அவரே வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி இது ஒரு அஜெண்டா தான் தி கேரளா ஸ்டோரிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு ட்விட்டர் தளத்துல.
ஆமாம், ஒரு வெறுப்பு பிரச்சார படம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க இப்ப இந்த கேரளா ஸ்டோரி சொன்னீங்கல்ல, அதுல இன்னொரு விஷயமும் இப்ப பெருசாயிட்டு இருக்கு கேரளால. ஜான் பிரிட்டாஸ் அப்படிங்கிற எம்பி வந்து மாநிலங்களவையில சிபிஎம் கட்சியோட எம்பி இவரு. அவரை வந்து கூப்பிட்டு ஒரு விஷயத்துக்காக விசாரிச்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அமித்ஷா கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னார்னா, கர்நாடகா வந்து பாஜக கைகள்ல இருந்தாதான் பாதுகாப்பா இருக்கும், இந்த மாதிரி, ஏன்னா பக்கத்துல கேரளா இருக்கு, நீங்களே பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்பவே இதுல சில சர்ச்சைகளாச்சு. ஏன்னா வந்து கேரளால மத மாற்றம் நடக்குது, கேரளால இருந்து தான் தீவிரவாதிகள் உருவாகுறாங்கன்னு சொல்லி எங்க மாநிலத்தை வந்து பாஜகல இருக்கவங்கலாம் ஒரு மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அங்க உள்ள மக்களே வந்து சமூக வலைதளங்கள்ல போட்டுட்டு இருந்தாங்க. இது தொடர்பா அந்த ஜான் பிரிட்டாஸ் எம்பி இருக்கார்ல, அவர் ஒரு கட்டுரையும் எழுதியிருந்தாரு.
ம்.
எப்பவுமே பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக தான் எங்க மக்கள் நிற்பாங்க, அதிக அளவுல வந்து இங்க படிச்ச மக்கள் இந்தியாவிலே அதிக அளவு லிட்ரஸி ரேட் இருக்க மாநிலம்னா அது கேரளா தான், அதை போய் இழிவுபடுத்துறீங்க, இது வந்து இந்திய தண்டனை சட்டம் 153(7) படி இது ஒரு குற்றம், அதாவது இரு மாநில மக்களுக்குள்ள ஒரு பகைமையை உண்டாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்.
ம். ம். ம்.
அந்த கட்டுரையை வச்சுட்டு பாஜக, கேரளா பாஜக வந்து மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கார் இருக்கார்ல, அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தை அடிப்படையா வச்சு அவருக்கு சம்மனும் அனுப்பி, ஜான் பிரிட்டாஸ்க்கு சம்மனும் அனுப்பி விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இப்ப இதுக்கு தான் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு.
ம்.
அதாவது பேசுனது, அதாவது வெறுப்பு பிரச்சாரம் பண்ணது அமித்ஷா, அவரை வந்து நீங்க விசாரிக்கல, அவர் என்ன சட்டத்துக்கு மேலையா, அவரை ஏன் விசாரிக்காம இவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கீங்களேன்னு இப்ப கேரளால உள்ள சிபிஎம் தொண்டர்கள்லாம் கொதிச்சிருக்காங்க.
ம். ம்.
இங்கே வந்து மதுரையோட எம்பி சூவே இருக்கார்ல, சு வெங்கடேசன், அவரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
ஜான் பிரிட்டாஸோட நாங்க துணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, எல்லா ஸ்டேட்டையும் கம்பேர் பண்றப்ப கேரளால தான் இந்த மதச்சண்டைகளே பெரும்பாலும் நடக்காது.
ஆமா, எல்லா மதமும் ம்
எல்லாருமே எல்லா மதங்களும் சம்மதம், மதச்சார்பின்மைங்கிறது அங்கதான் ரொம்ப நிறைய இருக்கும். கடவுளின் தேசம் தான் சொல்றாங்க அதை, காட் ஓட்ஸ் கண்ட்ரி அப்படின்னு தானே சொல்றாங்க அதை.
ம்
மற்ற ஸ்டேட்டுக்கு இல்லாத பெருமையெல்லாம் கேரளாக்கு தான் இருக்கு.
சொல்றாங்க. ம்
ஆனா அமித்ஷா எதை எதை கம்பேர் பண்ணிருக்காருன்னு பாத்தியா? காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒற்றுமையா இருந்தாலே பிஜேபிக்கு பிடிக்காது.
ம் இதுதான் கர்நாடக பிரச்சாரத்திலையும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இயக்குனரும் நடிகருமான மனோபாலா உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில வந்து காலமாயிருக்காரு. கடந்த 15 நாட்களா அவருக்கு கல்லீரல் பிரச்சனையினால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. பட் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு காலையில உயிரிழந்திருக்காரு.
ம்
1983ல முதல் படம் வெளியாச்சு அவரோடது.
ஆமா, அவர் இயக்குன ஆகாய கங்கை படம் வந்தது.
ஆமா,
40க்கும் மேற்பட்ட படங்களை வந்து இயக்கியிருக்காரு. நிறைய ம்
ரஜினியை வச்சு இயக்கியிருக்காரு, விஜயகாந்தை வச்சு இயக்கியிருக்காரு, பிரபு வச்சு இயக்கியிருக்காரு, முன்னணி நடிகர்கள் வச்செல்லாம் இயக்கியிருக்காரு.
ம் இயக்கியிருக்காரு. அவரும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு, நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. தாண்டி அவருக்கு 69 வயசாகுது. முதலமைச்சர் தொடங்கி திரைப்பிரபலங்கள் எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் இரங்கலை வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
நான் நடித்து வெற்றி பெற்ற சூரியவம்சம் படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. சரத்குமார்.
ரம்மி விளம்பரத்தில் நடிச்சு ஒரே சீன்ல பணக்காரர் ஆயிடுவாரோ? காங்கிரஸ் கட்சியினர் உங்களை 91 முறை அவமானப்படுத்தி விட்டதாக பேசுகிறீர்கள். ஆனால் கர்நாடகாவுக்கு இதுவரை என்ன செய்தீர்கள் என்பதை பற்றி நீங்கள் பேசவில்லை. அடுத்த முறை பிரச்சாரத்துக்கு வந்தால் இவற்றை பற்றி பேசுங்கள். ராகுல் காந்தி.
92வது முறையாக அவமானப்படுத்தி விட்டார்கள்.
சரி, அதான்.
இதுக்கெல்லாம் தரவுகள் இருக்கும் இவங்ககிட்ட.
என்னது 100 முறை மன் கி பாத்ல பேசி வரும் ஒரு முறை கூட பிரஸ் மீட் வைக்காதவன் ஒரே ஆளா? பக்கத்து வீட்டு தென்னை மரத்து மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள வருதுன்னு
அவனோட சண்டை போட்டுட்டு இருக்க நாமெல்லாம் கோலி கம்பீர் சண்டையில நியாயம் பேசலாமா?
இதோ வந்துட்டேன்.
அமித்ஷாக்கு விருதை கொடுத்துடலாம். அவர் பேசின பல விஷயங்கள் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி காங்கிரஸ் வந்து ஐயோ சர்ச்சையா பேசுறா சர்ச்சையா பேசுறான்னு கொந்தளிச்சுட்டு இருக்காங்க.
ம். புகார் வேற கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையத்துல.
தேர்தல் ஆணையம் இப்படிலாம் சர்ச்சையா பேசுறான்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால அமித்ஷாக்கே விருது கொடுத்துடலாம்.
ஓகே.
தி சர்ச்சை ஸ்டோரி,
இந்த சர்ச்சை ஸ்டோரியா? சரி, கரெக்டா இருக்குல்ல?
a film by Amit Shah.
ஆஹா.
ஆமா, கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.